நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. ஆனா எந்த ஒரு செயலை பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஏதாவது ஒரு தடைகள் நம்மளோட வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கும். இந்த தடைகள்லாம் நீங்கி நம்ம ஜெயிக்கிறதுக்கு நமக்கு உதவி பண்ணக்கூடிய தெய்வம் எப்பயுமே நம்ம வந்து விநாயகரை தான் சொல்லுவோம். இந்த விக்னத்தை அவர் தான் நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து களைவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி நம்மளுக்கு ஜெயிக்கிறதுக்கு உண்டான எல்லா சக்தியும் கொடுத்து இந்த விக்னத்தையும் நம்மளோட வாழ்க்கையிலிருந்து தவிர்க்கக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா அது துர்க்கை தான். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த துர்க்கையோட கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அந்த கோவில் வந்து எங்க இருக்கு அப்படின்னா ammankudi அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கு. கும்பகோணத்துல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த ammankudi ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கோவில். இந்த கோவிலை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இதோடைய புராண கதையை நம்ம தெரிஞ்சுக்கணும். மகாலட்சுமியே துர்க்கையா ஆவிர்பவிக்கிறா. அவளுக்கு முன்னாடி எல்லா ஆயுதங்களும் அப்படியே கிடக்கு. அவ அந்த ஆயுதங்களை எல்லாம் பார்த்துண்டு அங்கிருந்து ரொம்ப ஒரு உக்ரத்தோட கிளம்புறா. அப்படி அன்னைக்கு வந்து ஒரு மாலை அமாவாசை. அப்படி அவ கிளம்பும் போது அவளுக்கு ஒரு சிம்ம வாகனத்தை கொடுக்குறான் அந்த ஹிமவான். அவனுடைய தந்தையான பார்வதி தேவியோட தந்தையான ஹிமவான் ஒரு ஒரு சிங்கத்தை அவளுக்கு கொடுக்குறான். அந்த சிங்கம் அவர் அவகிட்ட போய் அப்படியே அவ அது மேல எழுந்து அமர்ந்துக்கிறா. சிம்ம வாகினியா அவ பெரிய கோபத்தோட வரா. அவ அப்படி வரும்போது அந்த குரலானது, அந்த சிங்கத்தோடைய கர்ஜிக்கிற குரலானது மகிஷனோட காதுல விழருது. மகிஷன் வந்து தன்னுடைய படைகளோட கிளம்பி அந்த துர்க்கையை எதிர்க்கிறதுக்காக வரான். அப்போ நிறைய அசுரர்களை அவன் வந்து முன்னாடி அனுப்புறான். அப்படி அனுப்புற எல்லா அசுரர்களையும் அந்த துர்க்கை எல்லாரையும் வதம் பண்றான். அவங்க அனுப்பக்கூடிய எல்லா ஆயுதங்களையும் துவம்சம் பண்றான். மகிஷனுக்கு இன்னும் கோபம் வருது. மகிஷன் தானே கையில பெரிய ஆயுதங்களோட கிளம்பி வரான். அந்த மகிஷனோட தலை ஒரு எருமையோட தலை மாதிரி இருக்கு. அவன் வந்து அந்த துர்கைக்கு முன்னாடி நின்று சண்டை போட ஆரம்பிக்கிறான். அப்போ துர்கை தன்னுடைய காலால அவனோட கழுத்தை நசுக்கி அவனை வதம் பண்றான். அந்த இடம்தான் மகிஷாசுர மர்தினியா அவ அப்படியே விஸ்வரூப காட்சி கொடுக்குறா.
இந்த இடத்துல அந்த மகிஷாசுரி மர்த்தனம் அப்படின்னாலே, மர்தனம்னா அரைக்கிறதுன்னு அர்த்தம். அவனுடைய அகங்காரத்தை சுக்கு நூறா அரைச்சிடுறா அவ. அதனால்தான் அந்த இடத்துல அவளுக்கு மகிஷாசுர மர்த்தினி அப்படிங்கிற திருநாமம். அவ இந்த மாதிரி எத்தனையோ வதங்கள் அசுரர்களை பண்ணினாலும் அவளுக்குள்ள இருக்கக்கூடிய அகங்காரத்தை தான் வதம் பண்றாளே ஒழிய அந்த ஜீவனை தன் கூட அணைச்சிக்கிறா. அப்பேற்பட்ட கருணை உள்ள ஒரு அம்பாள் அவ. அப்படிப்பட்ட அம்பாள் வந்து என்ன பண்றா, எல்லாரையும் வதம் பண்ணி அவளுடைய அகங்காரத்தெல்லாம் அழிச்சு அவளை ஆட்கொண்டு அதுக்கப்புறமா அந்த பெரும் சக்தி அந்த நன்னிலம் தாண்டி சோழ தேசத்தோட மத்தியில ஒரு இடத்துல வந்து குடிக்கொள்றது. அந்த கோவில் தான் ammankudi. அந்த ammankudi கோவில் யார் நிர்மாணம் பண்ணினா அப்படின்னு பார்க்கும்போது ராஜராஜ சோழனுக்கு ஒரு படை தளபதி இருக்கார், கிருஷ்ணன் ராமன் பிரம்மராயர்னு பேர் அவருக்கு. அவர் நிர்மாணித்த கோவில் இந்த கோவில். அந்த கோவில்ல தேவி வந்து அஷ்டபுஜங்களோட ரொம்ப அழகா காட்சி கொடுக்குறா. அந்த காட்சியை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். அங்க இந்த தேவிக்குன்னு தனி சன்னதி, துர்கைக்குன்னு தனி சன்னதி. எப்படி சிவனுக்கும் அம்பாளுக்கும் பார்வதி தேவிக்கும் தனித்தனி சன்னதி இருக்கோ, கருவறைகள் இருக்கோ, அதே மாதிரி இந்த துர்கைக்கும் ஒரு தனி சன்னதி உண்டு. இங்க வந்து அஷ்டபுஜங்களோட முகத்துல அப்படி ஒரு கனிவோட நம்ம எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறா. இங்க போய் நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணிண்டாலும், எந்த விஷயத்துல ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டாலும், வாழ்க்கையில, நம்ம படிப்புல, நம்மளுடைய கெரியர்ல எதுல ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அந்த கோவில்ல போய் பிரார்த்தனை பண்ணும்போது அது கண்டிப்பா நடக்கும். அந்த காலத்துல போருக்கு போறதுக்கு முன்னாடி நிறைய தளபதிகள் அங்க அந்த கோவில்ல போய் பிரார்த்தனை பண்ணி அவங்களுடைய ஆயுதங்களை வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் போருக்கு போவாங்களாம். அதே மாதிரி இந்த பிரம்மராயர் கங்கைக்கரை வரைக்கும் போய் பல அரசர்களை வென்று பல ராஜ்யங்களை வென்று திரும்பவும் அம்மன்குடிக்கு வரும்போது அங்கிருந்து ஒரு விநாயகர் சிலைய எடுத்துன்னு வந்து இந்த கோவில்ல பிரதிஷ்டை பண்றார். அந்த விநாயகர் சிலைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும், நல்லா மழுமழுன்னு இருக்கும். அந்த விநாயகர் எப்படி அப்படின்னா, பகல் நேரத்துல சூரிய ஒளிப்பட்டு வெண்மையா இருக்குமா. ராத்திரி ஆக ஆக அந்த சூரிய ஒளி கம்மி ஆக ஆக அந்த விநாயகரும் கருப்பாயிடுமா. அந்த மாதிரி ஒரு அழகான விநாயகர் இப்பவும் அந்த கோவில்ல இருக்கு. அந்த கோவில்ல போய் எல்லாரும் தரிசனம் பண்ணலாம். முன்னாடி அந்த எந்த துர்கையை அவர் பிரதிஷ்டை பண்ணாரோ அது காலப்போக்குல கொஞ்சம் செதஞ்சு போய் இப்ப ஒரு அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிலைக்கு பக்கத்துல இன்னொரு புது துர்க்கை சிலையை அதே மாதிரி அதே அஷ்டபுஜங்களோட பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு விக்கிரகத்தையும் நம்ம போய் பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம்.
யாரெல்லாம் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமோ எல்லாருமே போய் தரிசனம் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான கோவில் இது. இந்த கோவில்ல இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த கோவில் பிரகாரத்தை சுத்தி பிரதட்சிணமா வரும்போது அங்க சரஸ்வதி தியான கோலத்துல கையில ஜபமாலையோட இருக்கா. அந்த மாதிரி ஒரு காட்சியை நம்ம வேற எந்த கோவில்லையுமே பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப அழகான ஒரு தேவி ரூபத்தை நம்ம அங்க பார்க்கலாம். தேவி வந்து மகிஷனை வதம் பண்ணிட்டு அந்த ஆயுதங்களோட ரத்த கரையோட இந்த க்ஷேத்திரத்துக்கு வரா. அப்படி வரும்போது அந்த ஆயுதங்கள்லாம் சுத்தம் பண்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து கங்கை பிரவாகம் மாதிரி பெருசா பிரவாகிச்சதாம். இந்த இடத்துல தேவி வந்து த தபஸ் பண்ணினதுனால தேவி தபோவனம் அப்படின்னு இந்த கோவிலை எல்லாரும் சொல்றாங்க. இந்த கோவிலை பத்தி பார்க்கும்போது இதுக்கு ராஜராஜேஸ்வரம் அப்படின்னு ஒரு பேர் இருந்ததாகவும் சொல்லப்படுறது. இந்த கோவில்ல நிறைய விசேஷங்கள் இருக்கு. தேவி வந்து மகிஷனை வதம் பண்ணினதுனால அந்த தோஷம் நீங்கிறதுக்காக சிவபெருமான அவளே பிரதிஷ்டை பண்ணி அதுக்குண்டான பூஜைகள்லாம் பண்ணதாகவும் ஐதீகம் உண்டு. இந்த கோவில்ல துர்கைக்கு தனி சன்னதி, அதே மாதிரி சிவனுக்கும் பார்வதிக்கும் தனித்தனி சன்னதி. இங்க கைலாசநாதருக்கு தனி சன்னதி, பார்வதி தேவிக்கு தனி சன்னதி. எல்லா கோவில்களோட இந்த கோவில் ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒவ்வொருத்தருக்கும் நவகிரக பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது தனித்தனியாக ராகுக்கு ஒரு ஸ்தலம், கேதுக்கு ஒரு ஸ்தலம், சுக்கிரனுக்கு ஒரு ஸ்தலம், செவ்வாய்க்கு ஒரு ஸ்தலம்னு தனித்தனியா போய் பரிகாரம் பண்ணக்கூடிய வழக்கம் உண்டு. ஆனா இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, இங்க தேவி அஷ்டபுஜங்களோட காட்சி கொடுக்கறதுனால இங்கேயே நவகிரகத்துக்கும் பிரீத்தி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. எல்லா விதமான பரிகாரங்களையுமே இந்த கோவில்லையே நம்ம வந்து பிரார்த்தனை பண்றது மூலமா நிவர்த்தி பண்ணிக்கலாம். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த கோவில் இந்த ammankudi கோவில்ல போய் எல்லாரும் அவசியம் தரிசனம் பண்ணணும். ஏன்னா ராஜராஜ சோழனுக்கு ரொம்ப அணுக்கமா இருந்தக்கூடிய தளபதி இந்த கோவிலை நிர்மாணித்து இந்த கோவிலுக்கு வேண்டிய எல்லா நிவேதனங்களும் பண்ணி வச்சிருந்தார். இந்த கோவில்ல நிறைய கல்வெட்டுகளை பார்க்கலாம். இந்த கோவிலோட அந்த கோபுரத்துக்கிட்ட ராஜராஜ சோழனுடைய சிலை கூட இருக்கு. அவசியம் எல்லாரும் போய் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான கோவில் அந்த ammankudi கோவில். நன்றி.